மனிதநேய மக்கள் கட்சியின் தென் சென்னை கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் அடுத்த கிழக்கு ஈச்சம்பாக்கத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் தென் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் பனையூர் யூசுப் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் மாநில செயலாளர் சேக் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக முன்னால் இருந்த அதிமுக அரசு உள்ளாட்சி தேர்தலில் சிறுபான்மையினர் அதிகமாக வாழும் பகுதிகளில் உள்ளாட்சி வார்டுகளை மறுவரையறை என்ற பெயரில் மாற்றி பல குழப்பங்களை விளைவித்தனர். அதனால் சிறுபான்மையின மக்கள் அங்கு போட்டியிட்டு வெல்ல முடியாத ஒரு சூழல் உருவானது. அடுத்து வந்த திமுக அரசும் அதையே கடைபிடித்தது. அப்போதே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் உள்ளாட்சி தேர்தலை நடத்தியது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் சிறுபான்மையினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் அதிகமாக வசிக்கும் பகுதியில் உள்ளாட்சி வார்டுகளை சரியாக மறுசீராய்வு செய்ய வேண்டும். அதிகமாக சிறுபான்மையினர் வசிக்கும் பகுதிகளில் 90% முஸ்லிம்கள் வசிக்கும் பகுதிகளில் எல்லா பெண்களுக்கும் மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கும் ரிசர்வ் தொகுதியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. இதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேபோன்று சிறுபான்மையின மாணவர்களுக்கு டிரஸ்ட் மூலம் வழங்கி வந்த கல்வி உதவித்தொகை மத்திய அரசு நிறுத்தியுள்ளது. அதை தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தும் தமிழக அரசு ஏற்று அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தது.
மனிதநேய மக்கள் கட்சி தென் சென்னை கிழக்கு மாவட்டத்துடைய மாவட்ட பொதுக்குழு மாவட்ட தலைவர் பனையூர் யூசுப் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில அமைப்பு செயலாளர் குழல் ஷேக் முன்னிலையில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பொதுக்குழுவில பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். குறிப்பாக உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் கடந்த காலங்களில் அதிமுக அரசு உள்ளாட்சி வார்டுகளை மறுவரை என்ற பெயரில் சிறுபான்மை மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளை உடைத்தும் வெட்டியும் ஒட்டியும் அங்கே சிறுபான்மை மக்கள் போட்டியிட்டு வெல்ல முடியாத ஒரு சூழலை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றது. அடுத்து ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதை சரி செய்யாமல் அவர்களும் தொடர்ந்து அதே அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தலை நடத்திவிட்டார்கள். அப்பொழுதும் மனிதநேய மக்கள் கட்சி கோரிக்கை வைத்தது. அதே கோரிக்கையை நாங்கள் மீண்டும் வைக்கின்றோம். தொடர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி மறுவரைக்கான ஒரு குழுவை நியமித்திருக்கின்றது. எங்களது கோரிக்கை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உள்ளாட்சி மன்ற வார்டுகளில சிறுபான்மை மக்கள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளை சரியான முறையில மறுவரை செய்ய வேண்டும். குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில அந்த பகுதிகள் பெண்கள் போட்டியிடக்கூடிய பகுதியாகவும் தாழ்த்தப்பட்ட மக்கள் போட்டியிடக்கூடிய ரிசர்வ் தொகுதியாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இது முழுமையாக 90% முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளும் இப்படி மாற்றப்பட்டிருக்கின்றது.